இதுக்கு பெரிய பேர் உண்டு. திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். அந்த காலத்தில் இந்த கோவிலுக்கு வரணும், சுவாமியை தரிசனம் பண்ணோம்னா பக்கத்தில் காவேரி ஆறு இருக்குது. இந்த காவேரி ஆற்றை தாண்டி வந்து தான் இந்த சுவாமியை தரிசனம் பண்ணணும். அப்படி ஞான சம்பந்தர் வரச்ச காவேரியில் ஜலம் நிறையா போச்சு. ரெண்டு பக்கமும் தர்ப்பக்காடு, எப்படி வர்றதுன்னு தெரியல. சுவாமியை பிரார்த்தனை பண்ணுறார். சுவாமி வேடன் ரூபத்தில் படித்துறையை காமிச்சார். அதான் தமிழில் துறைக்காட்டு மல்லல் அப்படின்னு பேர். தர்ப்பக்காட்டில் ஜபம் பண்ணதுனால உசியில வனேஸ்வரர்னு பேர். அதுக்கப்புறம் ஞான சம்பந்தர் வந்து சுவாமியை போற்றி 11 பாடல்கள் பாடியிருக்கார். சுவாமி சுயம்பு மூர்த்தி, ஒரு 1400 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சிவலிங்கம். பிரார்த்தனை பண்ணால் மன உறுதியை கொடுக்கக்கூடியவர். எப்படின்னு கேட்டால் அருள் வித்தகங்கிற பத்தர் விடியகாலத்தால் ஸ்நானம் பண்ணிட்டு அந்த புஷ்பத்தில் இருக்கிற மகரந்தத்தை தேன் பூச்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி பறித்து கொண்டு வந்து நித்தியப்படி சேர்ப்பாராம். அப்படி ஒரு நாள் அந்த பூக்கூடையை எடுத்துகிட்டு வரும்பொழுது காவேரியில் இறங்கி நடந்து வரும்பொழுது ஜலம் கம்மியாக இருந்திருக்கு. நடந்து வர நடந்து வர மூழ்கிற அளவுக்கு போயிருக்கு. அப்பயும் மனதை தளர விடாமல் அந்த பூக்கூடையை தலைக்கு மேலே தூக்கின்னு வந்து சுவாமிக்கு தேத்தார். அதனால் இந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணால் மன உறுதியை கொடுக்கக்கூடியவர். அம்பாள் வேணு புஜாம்பிகை, தமிழில் வேயூரு தோழியம்மைன்னு பேர். வேய்னா மூங்கில், மூங்கில் போன்ற தோல் அமைப்பை உடையவர். இந்த ஆலயத்தில் அம்பாள்கிட்ட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால் கையில் சங்கு சக்கரம் இருக்கும், மகாவிஷ்ணு சுரூபம். அதனால் நம்மளுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் சிறப்பாக இருக்கணும், லட்சுமி கடாட்சம் நிறைவாக இருக்கணும் அப்படின்னா இந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதோடு கூட வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி 300 நாமாவளி திருசிதி பண்ணி பருப்பு பாயச நைவேத்தியம் பண்ணி விநியோகம் பண்ணினோம்னா சசந்தான பிராப்தி, அதிசீக்கிரம் விவாக பிராப்தம் இந்த ஆலயத்தில் கிடைக்கும். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். அதே மாதிரி பிரதட்சணம் வந்து நந்திக்கு எதிர்த்த மாதிரி வன்னிமர சனி பகவான் இருக்குது. இந்த கும்பாபிஷேக வேலைகள்லாம் பண்ணும்பொழுது அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே ஒரு 3 அடி பள்ளத்தில் அந்த சனீஸ்வர பகவானுடைய சிலை கிடைச்சிது. எப்படி சுவாமிக்கு வில்வம் பத்திரமும் அதே மாதிரி சனி பகவானுக்கு வன்னி தான் பத்திரம். அதனால் அந்த வன்னி மரத்துக்கு கீழே பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அந்த சுவாமியை, அந்த சனீஸ்வர பகவானை நாம் பிரார்த்தனை பண்ணோம்னா சனி தோஷ நிவர்த்தி, பூரணமான ஆயுள், சகல விதமான சௌபாகியங்களும் இந்த ஆலயத்தில் கிடைக்கும்.
நன்றி, ரொம்ப சந்தோஷம்.